வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கள்ங்கிற தலைப்பில் இப்போ நம்ம பார்க்குறது அமாவாசை விரதத்தோட அர்த்தம், அதோட பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை அன்று இறந்த நமது முன்னோர்களை வேண்டி வணங்கும் சிறப்பு வாய்ந்த விரதமாகும் இது. ஒவ்வொரு வருடமும் தை மாதம் வரும் தை அமாவாசை, ஆடி மாதம் வரும் ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதம் வரும் அமாவாசை மூன்றும் மிக மிக விசேஷமாக சொல்லப்படுகிறது. இந்த அமாவாசை அன்று காலையில் எழுந்து அருகில் இருக்கும் ஆற்றிலோ கடலிலோ குளித்துவிட்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். முறைப்படி தர்ப்பணம் செய்து வைக்கும் அந்தணர்கள் ஆற்றின் கரையோரத்தில், கடற்கரையில், குளக்கரையில் இருப்பார்கள். அங்கு தர்ப்பணம் முடிந்ததும் முதியவர்கள் சிலருக்கு அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்வது நல்லது. அமாவாசை அன்று வீட்டு பெண்கள் குளித்து காலை உணவு உண்ணாமல் எல்லா காய்களையும் கொண்டு சமையல் செய்வார்கள். இதில் இறந்தவர்களுக்கு எந்தவித பதார்த்தங்கள் பிடிக்குமோ அதையும் தவறாமல் சேர்த்திருப்பார்கள். எத்தனை பேர்களை நாம் வணங்க வேண்டுமோ அத்தனை இலைகள் போட்டு எல்லா உணவுகளையும் பதார்த்தங்களையும் இலையில் படைத்து துணிகள் வைத்து படைப்பவர்கள் துணிகளை வைத்து படைக்கலாம். தூப தீபம் காட்டி விளக்கை வணங்கி முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். பிறகு எல்லா பதார்த்தங்களையும் ஒவ்வொரு இலையிலிருந்தும் தனித்தனியாக எடுத்து அந்த இலையில் உள்ள உணவுப் பொருட்களை வெளியே உயரமான இடத்தில் வைக்க வேண்டும். இதை கீழே வைத்தால் நாய்கள் தின்றுவிடும் என்பதற்காக இதை உயரமான இடங்களில் வைக்கணும். அப்படி வைக்கும்போது உணவை காக்காய்கள் வந்து தின்ற பிறகு உள்ளே நாம் முறைப்படி பரிமாறப்பட்ட இலைகளை உறவு முறைகளுக்கு தகுந்தபடி உண்ண வேண்டும். படைத்த கனிகளை இறந்தவர்களுக்கு பிரியமானவர்கள் எடுத்து பயன்படுத்த வேண்டும். அமாவாசை விரதத்தன்று காலை உணவு கூடாது. பகலில் உண்ணலாம், இரவில் பால் பழம் சாப்பிடலாம். இந்த முறைப்படி அமாவாசை விரதம் இருப்பவர்கள் முன்னோர்களின் ஆசி கிடைக்கப் பெறுவார்கள். அவர்களின் அருளையும் துணையையும் கிடைக்கப் பெறுங்கிறது ஐதீகம்னு சொல்கிறாங்க. அமாவாசை விரதம் அதுக்காக தான், முன்னோர்களை வணங்குவதற்காக. வாழ்க வளமுடன்.